சீனாவின் ராஜதந்திரம், பாகிஸ்தான் கைக்கு வரும் எட்டு நீர்மூழ்கி கப்பல். மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக சீனா பல துறையில் வேகமாக வளர்ச்சியடைந்து வருகிறது. இந்த வளர்ச்சி தற்போது இந்தியாவுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது என்பதுதான் பெரும் சோகமான விஷயம். பாகிஸ்தான் தற்போது பெரும் நிதி நெருக்கடியிலும் மோசமான பொருளாதாரத்திலும் உள்ளது அனைவருக்கும் தெரியும். அந்நாட்டின் பொருளாதாரத்தை திவாலாகாமல் தாங்கி பிடிக்க உலக வங்கியின் உதவியை நாடி வருகிறது. இப்படி இருக்கையில் சீனா தனது கடன் வலை திட்டத்தை பாகிஸ்தான் பக்கம் திருப்பியுள்ளது. சீனா பொருளாதாரத்தில் தடுமாறும் நாடுகளுக்கு காஸ்ட்லியான உள்கட்டமைப்பு திட்டத்தை குறைந்த விலையில் அளித்து அதை காலதாமதம் செய்து பின்னாளில் அடுத்தடுத்த திட்டங்களை கைப்பற்றுவது வழக்கமாக கொண்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு பல வகையில் உதவிகளை செய்து வரும் சீனா தற்போது அந்நாட்டு இராணுவத்திற்கும் உதவி செய்ய முடிவு செய்துள்ளது. பாகிஸ்தான் சீனாவுடன் ஐந்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு மெகா ஒப்பந்தம் செய்துள்ளது. இந்த ஒப்பந்தத்தின்படி சீனா பாகிஸ்தானுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள் எட்டு ஹாங்கோர் வகை நீர்மூழ்கி கப்பல்களை அளிக்க வேண்டும். இதில் முதல் நான்கு டீசல் எலக்ட்ரிக் நீர்மூழ்கி படகுகள் சீனாவில் முழுமையாக உருவாக்கப்படும். மீதமுள்ள நான்கு படகுகள் பாகிஸ்தானில் அசம்பிள் செய்யப்பட உள்ளது. இந்த நிலையில் பாகிஸ்தான் கடற்படையில் முதல் சீன நீர்மூழ்கி கப்பல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செயல்பாட்டுக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோல் இதை இந்தியாவுக்கு சீனா கொடுக்கும் நெருக்கடியாக விமர்சிக்கப்படுகிறது. ஏற்கனவே சீனா பாகிஸ்தானுக்கு போர் விமானங்களை கொடுத்துள்ள நிலையில் தற்போது போர் கப்பல்களை அளிக்க உள்ளது. பாகிஸ்தான் கடற்படை தளபதி நவீத் அஷ்ரப் சீன அரசு ஊடகமான குளோபல் டைம்ஸுக்கு அளித்த பேட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் எட்டு ஹாங்கோர் வகை நீர்மூழ்கி கப்பல்களை பெறும் ஒப்பந்தம் சுமூகமாக நடக்கிறது என்று கூறினார். இந்த படகுகள் வட அரேபிய கடல் மற்றும் இந்திய பெருங்கடலில் பாகிஸ்தானின் கண்காணிப்பு திறனை மேம்படுத்தும் என்று தெரிவித்தார்.